ஓம் நம சிவாய சிருஷ்டி தொடங்குதல் சூதமா முனிவரே சிவலிங்க மூர்த்தத்தின் வரலாற்றை நீங்கள் சொல்ல கேட்டு மகிழ்ந்தோம் இனிமேல் சிவபெருமான் ஜோதி வடிவமாக இருந்து அந்தர்தானமான பிறகு என்னவாயிற்று வாயிற்று என்பதையும் சிவபெருமானது பெருமையையும் அவர் உலக சிருஷ்டி செய்த வகையையும் எங்களுக்கு விளக்கமாக கூற வேண்டும் என்று சவுனகாதி முனிவர்கள் கேட்டார்கள் உடனே சூதமாமுனிவர் தவஞானிகளே மகா பிரபுவான சிவபெருமான் பிறகு அன்ன வடிவில் இருந்து பிரம்மனும் வராக வடிவில் இருந்து விஷ்ணுவும் செய்த செயல்களை சொல்லுகிறேன் என்றார் அப்போது நைமி சாரண்ய வாசிகள் அவரை நோக்கி சூத புராணிகரே எங்களுக்கு ஒரு சந்தேகம் உண்டாகிறது கதையை முழுமையாக கேட்க கீழே இருக்கும் வீடியோவை கிளிக் செய்யவும் ஓம் நமசிவாய